அரசியல் தளமாக இருந்தாலும் சரி, சமூக ஊடக தளமாக இருந்தாலும் சரி, திமுகவுக்கு மாற்றாக பாஜகதான் இருக்கிறது என்பதை சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் காட்டுகின்றன. இப்போது பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக உள்கட்சி பூசல்களில் சிக்கித் தவிக்கும் அதே வேளையில் திமுகவை நேரடியாக எதிர்க்கும் பாஜக. தமிழ்நாட்டில் அரை நூற்றாண்டு காலமாக திமுக vs அதிமுக என்ற அரசியல் களம் சமீபத்தில் பாஜக vs திமுக என மாறியுள்ளது. திமுக ஆட்சியில் நடந்த தவறுகளையும் முறைகேடுகளையும் சுட்டிக்காட்டுவதில் அதிமுகவை விட்டு பாஜக முன்னேறி வருகிறது. மின்சாரத் துறையில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதில் நடந்த முறைகேடுகள், அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் இயங்கும் அரசு பள்ளிகள், பொங்கல் பண்டிகைக்கு இலவச வேட்டி சேலைகள் வழங்கும் திட்டத்தில் நடந்த முறைகேடுகள் போன்ற தமிழகத்தின் ஒவ்வொரு அமைச்சர் மீதும் சமீபத்தில் முறைகேடுகள் குறித்த புகார்கள் வெளியாகியுள்ளன. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வழங்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளில் 99% நிறைவேற்றப்பட்டுள்ளதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் கொள்கிறார். ஆனால் அதில் பாதி கூட நிறைவேற்றப்படவில்லை என்பதை தமிழக பாஜகவும் அதன் தலைவர் அண்ணாமலையும் ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தி வருகின்றனர். தங்கள் மீதான ஊழல் மற்றும் முறைகேடு குற்றச்சாட்டுகளை அமைச்சர்கள் மறுப்பதும், அதை ஆதாரங்களுடன் அண்ணாமலை நிரூபிப்பதும் தொடர்ச்சியான விவாதப் பொருளாக மாறி வருகிறது. மும்மொழிக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று தமிழக அரசு உறுதியாக உள்ளது. மற்ற அனைத்து மாநிலங்களும் மும்மொழிக் கொள்கையை ஏற்கும்போது தமிழ்நாடு மட்டும் ஏன் உறுதியாக நிற்கிறது? பாஜகவும் ஒன்றன்பின் ஒன்றாக கேள்விகளை எழுப்புகிறது. இதற்கிடையில் மும்மொழிக் கொள்கையை எதிர்க்கும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் சிபிஎஸ்இ பள்ளிகளை நடத்தி வருகின்றனர். மேலும் தமிழக அரசியல் களம் பாஜக vs திமுக என சூடுபிடிக்கத் தொடங்கியுள்ளது. சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவுக்குள் உள்ள உள் மோதல்களை தீர்ப்பதில் தனது முழு நேரத்தையும் செலவிடுவதால் கட்சி படிப்படியாக அரசியல் களத்திலிருந்து குறைந்து வருகிறது. தமிழ்நாடு வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் பனையூர் ஒருபோதும் தனது வீட்டை விட்டு வெளியேறுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் உள்ளன. அதனால்தான் தற்போதைய அரசியல் களம் பாஜக vs திமுக கட்டத்தை நோக்கி நகர்ந்துள்ளது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 12 இடங்களில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்தது இதை உறுதிப்படுத்துகிறது. தேசிய கட்சிகள் முதல் மாநில கட்சிகள் வரை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தொடங்கியுள்ளன. தமிழ்நாட்டில் கொலைகள், கொள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உட்பட சட்டம் ஒழுங்கு நிலைமை திமுக அரசின் மீது பொதுமக்களின் அதிருப்தியை அதிகரித்துள்ளது. திமுக அரசின் ஊழல் மற்றும் முறைகேடுகளை சுட்டிக்காட்டி அரசியல் செய்ய வேண்டிய அதிமுக, உள்கட்சி பிரச்சினைகள் காரணமாக மக்களின் பிரச்சினைகளில் கவனம் செலுத்த போராடி வருகிறது. தமிழ்நாட்டில் சமீபத்திய நிகழ்வுகள் பாஜக மட்டுமே திமுகவுக்கு பதிலளிக்கும் நிலையில் உள்ளது என்பதை வெளிப்படுத்துகின்றன.
சில நாட்களுக்கு முன்பு சமர்ப்பிக்கப்பட்ட மத்திய அரசின் பட்ஜெட் அறிக்கையில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதாக கூறி அனைத்து மாவட்டங்களிலும் திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாஜக தலைவர்கள் உடனடியாக அனைத்து மாவட்டங்களிலும் பட்ஜெட் விளக்கக் கூட்டங்களை நடத்தி மத்திய பட்ஜெட் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரும் நன்மைகளை பட்டியலிட்டனர். சமீபத்தில் திமுகவின் சமூக ஊடக பிரச்சாரமான கெட் அவுட் மோடிக்கு எதிராக பாஜகவின் பிரச்சாரம் கெட் அவுட் ஸ்டாலின் ட்விட்டரில் நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இடம் பிடித்தது. அரசியல் மேடையிலோ அல்லது சமூக ஊடகங்களிலோ தமிழ்நாட்டை ஆளும் திமுகவுக்கு மாற்றாக பாஜகதான் இருக்கிறது என்பதை இது நிரூபிக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் நம்புகின்றனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.